Live update. Soundharya முத்துக்குமரோட முகத்திரை வந்து 3 இடத்துல வந்து கிழிச்சு விட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவனே எல்லா இடத்துலையும் பேசியிருப்பான்ல, அப்போ வந்து நீ பேசாத மற்றவங்க பேசிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து கிழிச்சு விட்டாங்க. ரெண்டாவது வந்து இவன் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருப்பான், இந்த மாதிரி வந்து யூனியன் லீடரை வந்து நம்ம தான் தேர்ந்தெடுப்போம், மேனேஜர் தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னான் இல்லையா, அதை அப்படியே வந்து மாற்றி சொன்னால் அதுக்கு ஒரு சரியான ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து மஞ்சரியும் இவனு வந்து ஒரு பித்தலாட்ட கேம் வந்து ஆடுறாங்க அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி விட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ Muthukumaran வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர்லேருந்து தொழிலாளிக்கு போயிருக்காரு இல்லையா, அங்கே வந்து ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு, அதை பண்ண இந்த மஞ்சரி. இந்த 3 விஷயத்துலையும் Soundharya சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு மேலே நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி விடுங்க. அதாவது Bigg Boss வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து ஸ்வாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. உடனே இவன் வந்து என்ன பண்ணுறான்னா ஃபஸ்ட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நான் வந்து ரயானை வந்து இது பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். அதுக்கு Soundharya வந்து வச்சு செய்கிறாங்க. கொஞ்சம் நேரம் இருற, எல்லாத்தையும் பேச விடு, நீயே பேசிக்கிருந்தா என்ன அர்த்தம், இங்கே வந்து மற்றவங்களும் இருக்காங்களே, நீயே பேசிக்கிருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னோடனே உடனே அவன் சொல்கிற சரி நீ பேச அப்படிங்கவும் நான் பேசுறதுக்கு உடன்பாடு இல்லை, மற்றவங்களும் பேசணும், எல்லா டிசிஷன் வந்து நீயே எடுத்துருந்தா அது எப்படி சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Soundharya முத்து ஒன்றை வந்து வச்சு செய்கிறாங்க. உடனே யாரும் பேசல யாரும் பேசலாங்க, ஜாக்லின் வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னாங்களா, இந்த ஜாக்லின் பேசலாம், நீ கொஞ்சம் அமைதியாரு, எல்லாரும் பேசுவாங்க, நீயே எல்லா டிசிஷனும் எடுக்கணும்னு நினைக்காத, எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடு, நீயே பேசிக்கிட்டே இருக்காரா அப்படின்னு சொல்லி சம்பவம் செஞ்சு விட்டாங்க. அதாவது Bigg Boss என்ன ஸ்வாப்பில் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சார் அப்படின்னா, மேனேஜர் வந்து தொழிலாளிலேருந்து ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுக்கணும், அதே மாதிரி அங்கே தொழிலாளருக்கு வந்து மேனேஜரை வந்து ஒரு ஆள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி ஸ்வாப் பண்ணி விட்டார். முன்னாடி எப்படின்னா மேனேஜர் வந்து மேனேஜர் டேப்லேருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அங்கே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுல. இப்போ எப்படின்னா மேனேஜர் வந்து தொழிலாளியை ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து மேனேஜர் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டார். இந்த மாதிரி டிஸ்கஷன் வந்து எல்லாரும் வந்து ரயானா அன்சிதா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க.
போயிட்டு இருக்கு.
அப்போ Muthukumaran என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி நான் இப்போ ரூல்ஸை வந்து மாற்றலான்னு இருக்கேன், அதாவது யூனியன் லீடரை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இல்லை, இதுக்கு இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், அவங்க யூனியன் லீடரை வந்து அவங்களே செலக்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து ஸ்விட் பண்ண பார்க்குறான். ஏன்னா இவன் வந்து அந்த பக்கம் போகிறது அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணிருக்கான் இல்லையா, அதில் இவன் இந்த மாதிரி சொன்ன உடனே Soundharya எந்திரிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நீ மாற்றாத, நீ தானே ஃபஸ்ட்டு சொன்ன மூணாவது ரூல்ஸை நீ தானே போட்ட, இந்த மாதிரி வந்து நம்மளே வந்து யூனியன் லீடர் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்புறம் எதுக்குடா மாற்றுற, அப்புறம் எதுக்கு நேற்று நீ அவ்வளோ தூரம் போகிறான்னா எதுக்கு அவ்வளோ தூரம் சண்டை போட்ட, அப்போ நேற்று கேட்டது கொடுத்துடலாம்ல, ஏன்டா மாற்றிக்கிட்டே இருக்க ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டாங்க. அப்புறம் எதுக்கு நீ அந்த ரூல்ஸை போட்ட, எதுக்கு அந்த ரூல்ஸை போட்டு எதுக்கு இது பண்ண, அப்புறம் திருப்பி அவங்களுக்கே அந்த ரூல்ஸை வந்து இருக்கிற உரிமை அப்படின்னா என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து செஞ்சு விட்டாங்க. அடுத்து மூணாவது பாருங்கள், Bigg Boss வந்து அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அதாவது அந்த தொழிலாளிகள்லேருந்து மஞ்சரியை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, அதே மாதிரி இந்த பக்கம் மேனேஜர்லேருந்து அன்சிதா வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் போய் நிற்கிறாங்க. அப்போ Bigg Boss என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதாவது அவங்க தேர்ந்தெடுத்ததில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்போ Bigg Boss என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்போ நீங்கள் ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணி அனுப்புங்க அப்படிங்கும்போது இந்த மஞ்சரி என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வந்து Muthukumaran வந்து போட்டோம், ஏன்னா Muthukumaran வந்து காலையிலே போகிறேன்னு சொன்னான், அதனால நான் Muthukumaran தாட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ஃபேவர் வந்து பண்ணுறாங்க. அதான் அந்த ஒரு கல்லாட்டம் ஒரு பித்தலாட்டம் ஆட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஆட்டம் வந்து பண்ணி இப்போ எங்கள் Muthukumaran தான் வந்து போயிட்டான்னு வைங்களேன். இப்போ Soundharya அடுத்து என்னென்னா விஷால் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி மஞ்சரி வந்து இந்த ஒரு திருட்டு வேலை வந்து பார்த்துருக்குது. அதாவது காலையில் நம்ம 3 பேரும் தான் கேட்டேன், நீ கேட்டேன், நான் கேட்டேன், Muthukumaran கேட்டேன். ஆனால் வந்து அவங்க Muthukumaran கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் இந்த மாதிரி வந்து மஞ்சரி வந்து ஒரு இடத்துல வந்து Muthukumaran ஃபேவர் பண்ணுவான், அதாவது நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவான், ஃபேவர் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி தானே அவங்க பண்ணுறாங்க. அப்போ முத்துக்குமரனும் மஞ்சரியும் வந்து ஒரு திருட்டு வேலை பார்க்குறாங்க, பண்ணட்டும், எவ்வளோ வேணால் பண்ணட்டும், நம்ம வந்து அவனை திருப்பி செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Soundharya வந்து 3 இடத்துலையும் தரமான செய்திகளை வந்து Muthukumaran மஞ்சரி இவங்க மோத்திரையும் கிழிச்சு விட்டு Muthukumaran மோத்திரையும் வந்து கிழிச்சு விட்டு தரமான சம்பவங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கா மக்களே. பார்க்குறதுக்கு லைவை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட தேவையில்லாமல் வந்து வாயை கொடுத்துட்டு இருந்தால் கிண்டி கிளறி எடுத்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.